ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இன்றைக்கி வந்து Sunday அன்னைக்கு எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி மாமாட்ட கேட்டே இருந்தேன். சரி ஓகேவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட் கோர்ட் தான் வந்து கூட்டி வந்தார், கத்திப்பாறைக்கு கீழே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத நிறைய விஷயங்களை வந்து இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஸோ என்னென்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்டால் மாதிரி போட்டு உங்களுக்கு வந்து ஜுவல்ஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, கர்டைனு என்னென்ன வேணுமோ, மெயினான விஷயம் குழந்தைங்களுக்கு வந்து விளையாடுறது நல்லா வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நிறைய விஷயம் வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்கும்போது. ரியலாக சொல்லணும் அப்படின்னா ஃபாரின்க்கெலாம் உள்ளே போனால் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் வரும்ல, அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. First time நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஸோ இங்கே வந்து நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோம் அப்படின்னா ஐஸ்கிரீமு, அப்புறம் உருளைக்கிழங்கு இருக்கும்ல, பொட்டேட்டோ ரோலு, அந்த ரோல் வந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பேல்பூரி வந்து சாப்பிட்டோம். ஸோ எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட போகும்போது அங்கே தப்பாக இருந்தால் திட்டாதீங்க.
கன்சர்ட் வந்து நடந்துச்சு. அது கரெக்டாக எனக்கு ப்ரொனன்சியேஷன் பண்ண தெரியல.
செம்மையாக இருந்துச்சுங்க. ஜாலியாக வந்து வைப் பண்ணோம். First time எனக்கு இது. ஆனால் மாமா வந்து நிறைய டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து இதான் First time. நல்ல க்ரௌடாக இருக்கும், அவங்க பாடுவோம், நம்மளும் சேர்ந்து பாடலாம். அவங்களே ஓனாக மியூசிக் போட்டு நல்லா வந்து சூப்பராக வந்து பாடிட்டு ஜாலியாக வைப் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஊற வச்ச சோறு, உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு, ஊட்டி விட நீ போது எனக்கு. முத்தமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி எனக்கு. ஏ உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு, ஊட்டி விட நீ.
நல்லா செம்மையாக வைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அங்கே போயிட்டுருக்கோம். ஸ்டாலில் இல்லாத பொருளே இல்லைங்க, அந்த அளவுக்கு சூப்பராக எல்லா கலெக்ஷனுமே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வந்து kurti, short top, saree, nighty, different டிஃப்ரெண்ட்டான ஸ்டேட்டில் இருக்கும்ல, அங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜுவல்ஸு, ஆர்னமெண்ட்ஸு எல்லாம் வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. ஆனால் ஸோ அதெல்லாம் வந்து சும்மா ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துட்டு மெயினான விஷயம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது பாப்பாங்களை வந்து நல்லா வந்து என்கேஜிங்காக வச்சுக்கணும், நல்லா விளையாட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே வந்தோடனே ஃபஸ்ட் நம்மளுக்கு ஒரு சின்ன ஏடிஎம் கார்டு மாதிரி லைக் வந்து ஒரு கார்டு கொடுப்பாங்க. அதில் நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிவிட்டு வந்து ப்ளே பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து ரீசார்ஜ் வந்து நாங்கள் பண்ணிட்டோம். ஒரு இதுக்கு நூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்ற மாதிரி வந்து பே சார்ஜ். இப்போ ஜஸ்வி போயிருக்கலாம் நூறுரூபா ஒரு ரவுண்டுக்கு. ஸோ அடுத்த வாட்டி கன்வி ஜஸ்வியும் போகும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம் அப்படின்னா முந்நூறுரூபா அந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணாங்க.
பாய் சொல்லு. பாய் பாய் பாய்.
இந்த கேம் தாங்க செம்மையாக Enjoy பண்ணோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வந்து ஒன் சிக்ஸ்டி கிட்ட வந்துச்சு, ஒன் ஃபிஃப்டியா ஒன் சிக்ஸ்டியோ வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டுவெண்ட்டி கிட்ட வந்துச்சு ரேட் வந்து வந்துச்சு. பட் ஒரு ஆளுக்கு வந்து நல்ல ஒர்த்துன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு Enjoy பண்ணலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு செம்மையாக வந்து ரியலாகவே வந்து ஒரு ரைடு வந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஆச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அது எங்கள் மாமா கூட ஜஸ்வி கன்விலாம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தனியாக செப்பரேட்டாக போகும்போது செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் கேட்கலாம் ஏன் ஜஸ்வி கூட்டி போயிருக்கலாம்ல, கன்வி தான் குழந்தை, ஜஸ்வி கூட்டி போயிருக்கலாம்ல அப்படின்னா. ஆக்சுவலாக நாங்கள் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா நான் ஜஸ்வி மாமா மூணு பேரும் போகலாம், கன்வி குட்டி பாப்பா அப்படின்னு நினச்சா பிளான் பண்ணோம். பட் வந்து ஜஸ்விக்கு வந்து டென் இயர்ஸ் அபோவ் தான் இருக்கணும், பத்து வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இது வந்து போகணும், அது கீழே பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. அவள் ரொம்ப ஃபீல் பண்ணா. அதுக்கப்புறம் வந்து அவளை வந்து என்கேஜிக்காக வச்சுக்க வந்து ஒரு சில கேம்லாம் வந்து கா விளையாட்டு காமிச்சு டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த கேம் வந்து நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் போனோம். செம்மையாக இருந்துச்சுங்க. அது வந்து அந்த கழுகு வந்து பருந்தா கழுகு அது வந்து கொத்துற மாதிரி வருது, டைனோசர் வாய்க்குள்ளே போகிற மாதிரி அப்படி மறுபடியும் மேலே வருது. இந்த மஞ்சுமேல் பாய்ஸ் படத்தில் இப்படி பொத்துரு உள்ளே விழுவாங்க குழிக்குள்ளே, அந்த மாதிரி உள்ளே விழுவுறது செம்ம வைபாக இருந்துச்சு. ஸோ First time experience எனக்கும் எங்கள் மாமாவுக்கும். மாமாவுக்கு வந்து லைட்டாக வந்து தலைவலி மாதிரி இருந்துச்சு அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம். பட் நிஜமாவே கா காசுக்கு வந்து செம்ம ஒர்த்து. இங்கே போனதில் நான் நல்லா Enjoy பண்ண கேம் இந்த கேமும். அப்போ அந்த கன்சர்ட் வந்து நல்லா எல்லாரும் சேர்ந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாம் சேர்ந்து பாடிட்டு இருந்தாலும் அது செம்மையாக இருந்துச்சு. கன்னிக்குட்டி வந்து அப்பா அம்மா வந்து மேலே போகிறதுனால அப்படியே ஒரு மாதிரி மெய் மறந்து வந்து பார்த்துட்டே இருந்தா.
பக்கத்துலேயே வந்து கோ பனானா மாதிரி நாங்கள் வந்து வீட்டு பக்கத்தில் கோ பனானா இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து செட்டப் வந்து வச்சுருந்தாங்க. குழந்தைங்க வந்து இன்டோர் கேம்ஸ்லாம் வந்து விளையாடுவாங்கள்ல அந்த மாதிரி. அங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு க்ரௌடு இல்லை. ஏன்னா வந்து குழந்தைங்க வந்து இந்த மாதிரி கேம், இந்த கார் ஓட்டுறது, கொஞ்சம் இந்த த்ரீ டி மாதிரி லைக் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் ரொம்ப லைக் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இது வந்து செம்மையாக இருந்துச்சுங்க அந்த கேமு. ஸோ இது விளையாடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. மாமா வந்து ஃபைனலாக செம்மையாக வந்து அடித்து வின் பண்ணல. ஆனால் நானும் வந்து கொஞ்சம் வந்து மாமா அடித்து பார்க்குறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஸ்டாமினா எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். பட் வந்து என்னால் வந்து அந்த அளவுக்கு வந்து அடிக்க முடியல. கன்வி குட்டியும் ஜஸ்வி குட்டியும் மறுபடியும் வந்து கார் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஓட்டினாங்க. மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். சரி ஓகே தௌசண்ட்குள்ளேயே வந்து ப்ளே பண்ணிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். பட் வந்து கரெக்டாக தௌசண்ட் வரும்போதே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா மழை வர ஆரம்பிச்சு, தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. சரி வந்து இதுக்கு மேலே டைம் ஆயிடுச்சு. டைமும் கிட்டத்தட்ட ஒரு நைன் ஃபிஃப்டி கிட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. வரும்போது செம்ம வைபாக இருந்துச்சுங்க. லைட்டாக அந்த சாரல் மலையில் நல்லா செம்மையாக சாங் போட்டு வரும்போது சூப்பராக இருந்துச்சு. ஸோ நல்லா வந்து இந்த வீக்கெண்ட் வந்து Enjoy பண்ணோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரிலாம் வெளியே போய் ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணது. ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இந்த வாரம்.